தமிழ்நாட்டோட அரசியல் பிரமுகர்களில் ஒரு முக்கியமான ஆள் தான் சீமான். இவர் தமிழக மக்களோட நலனுக்காக சில போராட்டங்களில் ஈடுபட்டுட்டு வராரு. இவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, இவரோட மனைவியை பற்றியோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சீமானோட மனைவி பெயர் கயல்விழி. இவங்க MA படிச்சிருக்காங்க. கயல்விழியோட அப்பா பேர் காளிமுத்து. இவர் ADMK கட்சியை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லைங்க, இவர் சட்டப்பேரவையோட சபாநாயகராகவும் இருந்திருக்காரு. சீமானுக்கும் கயல்விழிக்கும் சென்னை YMCA கல்யாண மண்டபத்தில் செப்டம்பர் 8, 2013 மேரேஜ் ஆச்சு. இந்த கல்யாணத்துக்கு பல அரசியல் பிரமுகர்கள், சினிமா பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. பொதுவாக எல்லாரும் கல்யாணத்தை முடிச்சுட்டு ஹனிமூன் போவாங்க. ஆனால் நம்ம சீமான் அவரோட மனைவி கயல்விழியை கூப்பிட்டு போராட்ட களமான இடிந்தகரைக்கு போயிருக்காரு. இதுக்காக அங்கே இருக்கிற கிராம மக்கள் இவங்களுக்கு ஆர்த்தி எடுத்து கேக் வெட்டி இவங்கள வரவேற்றிருக்காங்க. இவங்களோட முதல் சந்திப்பு எப்படி நடந்துச்சுன்னா, சேனல் 4 டாக்குமெண்ட்ரி வெளிவந்தப்ப கயல்விழி அதை பார்த்துட்டு சீமானை ஃபோன் மூலயமா கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அப்புறம் சீமான் கயல்விழியை சந்திக்கலான்னு வர சொல்லியிருக்காரு. அப்படி சந்தித்து பேசும்போது சீமான் கையை தூக்கி புரட்சி வெல்லட்டும்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்த கயல்விழிக்கு சீமானை ரொம்பவும் பிடிச்சி போச்சு. அப்புறம் சீமானை கல்யாணம் பண்ணிக்கிறத பற்றி கயல்விழி வீட்டில் பேசினதுக்கு அவங்க வீட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் கயல்விழி இவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு உறுதியாக இருந்தனால அவங்க வீட்லேயும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. காதலிச்ச நாட்களில் கூட மற்ற காதலர்கள் மாதிரி நாங்கள் பேசி பழகலை, அவர் எப்பவும் தலைவர் பிரபாகரன் பற்றியும் போராட்டத்தை பற்றியும் தான் பேசுவார்னு கயல்விழி சொல்கிறாங்க. அப்புறம் நான் எப்பவும் பிரபாகரன் மனைவியான மதிவதினி அக்கா போல இருக்கணும்னு அவர் சொல்லுவார்னு கயல்விழி சொல்கிறாங்க. கயல்விழி ஒரு நல்ல குடும்ப பெண் மட்டும் இல்லை, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்கன்னு அவங்கள பற்றி புகழ்ந்து சொல்கிறாரு சீமான். அப்புறம் கயல்விழி சென்னை பெசன்ட் நகரில் கலரி ட்ரைனிங் எடுத்துகிட்டு வராங்க. ஒரு தமிழ் பெண்ணுக்கு வேற என்னெல்லாம் வேணும், இதுவே போதுன்னு கயல்விழி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.